அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். எங்களோடு இது இணைந்து நீங்கள் பார்க்கவிருப்பது KATHAIKALAM VANGA. ஃபாதர் வணக்கம். ஃபாதர்
வணக்கம் விவேக்.
எப்படி இருக்கு நீங்கள்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ம்.
கடந்த வாரங்களில் எங்கெங்கெல்லாம் போய் வந்தீங்க?
கடந்த வாரங்களில் கடந்த வாரங்களில் பெரிதாக எங்கேயும் இல்லை.
நம்பிக்கை மறுமலர்ச்சி.
சென்னையில் மட்டும் பக்கத்தில் ஃபாதரோட துணையாக போயிட்டு வந்தேன், அவ்வளோதான்.
சிறப்பு ஃபாதர். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா KATHAIKALAM VANGA நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் ஏராளமான பேர் அவங்களுடைய பள்ளி கால நட்பை வந்து பகிர்ந்துக்க காத்திருக்கிறாங்க ஃபாதர்.
ஆமாம்.
நாம் லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம், பள்ளி கால நட்பு அது லாஸ்ட் லாங், எல்லா கடைசி வரைக்கும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான உதாரணங்களையும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கான காரணங்கள்லாம் வந்து பார்க்கலாமா ஃபாதர்?
ம்.
ஏதோ ஒரு காரணம் சொல்லலாம். சயின்டிஃபிக்கலாக சில பேர்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃபாதர், என்ன காரணமாக இருக்கும்?
என்னன்னா, அந்த பள்ளி கால நட்பு அப்படிங்கிறது ஏறக்குறைய நம்முடைய தொடக்க கால நட்பு. நம்முடைய குடும்பத்தை விட்டு வெளியில் போய் முதல்ல பழகுற அந்த நட்பு பள்ளிக்கால நட்பு. அதனால் அது எப்பொழுதுமே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக, தனித்துவம் வாய்ந்ததாக எப்பொழுதுமே இருக்குது.
தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஆமாம் ஃபாதர், நீங்கள் சொன்னது அப்படியே வந்து இன்னொரு வேறு டேர்மில் சொல்லணும் அப்படின்னாக்கா, முதல் ஷேரிங் அப்படின்றது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே அப்போ அங்கே தான் நடக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ அந்த இடத்துல வந்து சிம்பிளிசிட்டி அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனுக்கே வாய்ப்பு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறதுக்கு எதுக்காக சண்டை போட்டுவாங்க அட் the maximum அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு சாக்லேட் பேப்பர் நீ ஏன்டா இதை கீச்சிட்ட அப்படின்னு ஒரு சண்டை.
ம். ஆமாம்.
அடுத்த நேரம் இன்னொரு சாக்லேட் பேப்பர் கிடச்சிச்சினாக்கா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அது சமாதானம் ஆயிரும்.
சிம்பிளஸ்ட்டு ஃபார்ம் ஆஃப் அந்த ஷேர்டு லவ் அப்படின்னாக்கா அந்த அந்த நட்பு வந்து காலம் பூரா வருது.
ம்.
அது காரணம் இந்த சிம்பிளிசிட்டி இருக்குது. அதேமாதிரி அவங்க எல்லாருமே கலந்து எல்லாத்தையும் வந்து செய்கிற வேலை, செய்கிற ஆக்டிவிட்டி, விளையாடுற கேமு.
அங்கே வந்து என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா, நம்ம பொய் சொல்ல மாட்டோம்.
ஆ
அவங்கள ஏமாற்றணும்னு செய்ய மாட்டோம். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என்னுடைய சகோதரி
ம்
பள்ளிக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போயிருக்கும் பொழுது, உன்னுடைய காதில் இருக்கிற அந்த கம்மல் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு கழட்டி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. உடனே அம்மாலாம் அடுத்த நாள் பதறிட்டு போயிட்டு, காணா இது போல் பொண்ணு கிடைச்சோன்னா, அந்த பொண்ணு ரொம்ப சிம்பிளாக, ஆமாம் நேற்று இருந்தாங்க கொடுத்தாங்க இந்தாங்க அப்படின்னு கொடுக்கறது. இது பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கும் இது, ஏன்னா இது கோல்டு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது என்னோடய நட்புக்கு.
ஆமாம்,
அதே போல் இதை வந்து நான் பத்திரப்படுத்தணும், எங்கள் அம்மா அப்பாட்ட கொடுத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த சகோதரிக்கும் கிடையாது.
கிடையாது.
அதனால் அந்த குழந்தை கால நட்பு அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும், ரொம்ப உண்மையாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபாதர், யதார்த்தமாக இருக்குன்னு சொன்னீங்க. முதல் நம்பர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இணைப்பில் இருக்கும் முதல் நம்பர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க?
Hello, Hello brother Vivek brother, how are you?
எங்கேருந்து பேசுறீங்க? சொல்லுங்கள்.
Vatican talk, Vatican talk இந்த வாரம் திருத்தந்தை அவர்களின் சூப்பர் பிரதர்.
நல்லா நல்லா
ஒன்று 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 ஒரு நிமிஷம் இருங்க.
சரி.
நீங்க போடுற ஃபுல் ட்ரெஸ் இது எப்படி எங்க எடுத்தீங்க? ஃபுல் சூட்டு சூப்பரா இருக்கு. அது மாதிரி என்ன எடுக்கணும்னு ஆசையா இருக்கு. ஃபாதர் சொல்லுங்க ஃபாதர், நீங்க தான் ஃபாதர்.
ம். வணக்கம், வணக்கம் ஐயா.
ஊருக்கு போயிட்டு போவீங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் ஃபாதர், நான் இங்கே நான் மாங்காடு வந்து பேசுறேன்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஃபாதர் ஊருக்கு போயிட்டு எப்போ ஃபாதர் வந்தீங்க? காலையில் தான் வந்தீங்களா? என்ன ஃபாதர்?
இல்லை இல்லை, நான் முன்னாடியே வந்துட்டேன். ஓ! அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியோட விளம்பரம் பார்த்தீங்களோ?
அதுதான் ஊருக்கு போயிட்டு கரெக்டா புதன்கிழமை வந்துட்டீங்களா?
ஆமா, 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 ஆமா. எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கும்.
மாதா டிவி தொடர்ந்து பார்க்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா ஆமா, மாதா டிவி இல்லைன்னா, மாதா டிவி இல்லைன்னா மூச்சே இல்லை, மூச்சு போயிடும்.
சரி, சரிங்க. பகிர்ந்துக்கங்க. ஆ, ஆ.
அந்த அளவுக்கு எனக்கு ஆர்வம்.
ரொம்ப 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 மகிழ்ச்சி.
அந்த வத்திக்கான் டாக்
உங்களுடைய பள்ளிக்கால நட்பு பத்தி, நண்பர்கள் பத்தி பகிர்ந்துக்கங்க.
அது மறக்க முடியாது. என்னுடைய நண்பன் ஜெகன் மாங்காய் திருட போறது.
ம். ம். ம்.
அவன் தோட்டக்காரன் வந்தோடனே அந்த மரிச்சினி கிழங்கு அது உயரமா இருக்கும், அதில் ஒளிஞ்சிக்கிறது.
ம். ம். ம்.
அப்புறமா பீரியட் கட் பண்ணி 3 11 2 பீரியட் ஓடிடும். அந்த இன்டர்வியூ வரும், அந்த இடைவேளை வரேன்ல 11 மணிக்கு, அந்த நேரத்துல தான் நாங்கள் ரெண்டு போயிடுவோம் மாங்காய் பறிக்கிறதுக்கு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
மாங்காய் பறிச்சுட்டு சாப்பிட்டுட்டு லேட்டாக வந்துட்டு டீச்சர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு, அவன் லாயர் ஆயிட்டான்.
ம். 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 ம்.
என்ன கெட்ட நேரம் அவன் இறந்தே போயிட்டான்.
ம்.
அவன் உயிர் நண்பன் மறக்க முடியாது, எனக்கு சோகமா இருக்கு.
ஓ! ம். ம்.
அதான் ஃபாதர், நிறைய நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் பேச நேரம் ஆகும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நண்பர்கள் கிடைக்காது.
சரிதான். சரிதான். உங்களுடைய நண்பர் உண்மையிலேயே ஜெகன் அப்படிங்கிற உங்களுடைய நண்பர்.
சொல்லுங்க ஃபாதர். ஆமா,
அத ரொம்ப அழகாவே பகிர்ந்துக்கிட்டீங்க.
முளமூடு கான்வென்ட் எதிரிலேயே இருக்கும். அவங்க அம்மா வந்து டீச்சர் தான்.
ஓ! சரி. ம். ம்.
ஆமாம் ஆமாம், முளமூடு கான்வென்ட், இன்ஃபன்ட் ஜீசஸ் கான்வென்ட் எதிரிலேயே அவன் வீடு, ஃபர்ஸ்ட் வீடு அவன் வீடு தான், மறக்கவே முடியாது.
ம். ம். ம்.
சொல்லுங்க ஃபாதர்.
சரிங்க.
அப்புறம்
ரொம்ப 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 அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்முடைய அந்த பால்ய காலத்தில, நம்ம பள்ளி பருவத்தில, நம்ம செய்ற சின்ன சின்ன தவறுகள் கூட இன்னைக்கு நம்ம திருப்பி பார்க்கிற பொழுது நெறைய கவிதை மாரி இருக்குது வாழ்க்கையில.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
அதில ஆனா அதிலேருந்து நம்ம நெறைய பாடங்கள கத்துக்கிட்டுருப்போம். அந்த நட்பு வந்து நமக்கு வேற ஒரு வாழ்க்கைய நமக்கு சொல்லிக் குடுத்துருக்கும்.
ம் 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 ஆமாம்.
ஆமா. அதனால உங்களுக்காகவும், உங்களது அந்த நட்புக்கு, உங்களது நண்பருக்காகவும், உங்க குடும்பத்துக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
ம் ம்.
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. ம்.
நன்றிங்க ஐயா. ரொம்ப ஷாக்கில் கொண்டு வந்துட்டார், எனக்கு பேச முடியல.
ம். ஆம். ஆ.
ஃபார் நீங்கள் யதார்த்தமானது அப்படின்னு சொல்லிட்டீங்க. குழந்தை கால, அதாவது பள்ளி கால நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யதார்த்தமாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து அவங்க செய்கிற சேர்ந்து செய்கின்ற ஆக்டிவிட்டீஸ் வந்து அவங்க எல்லாத்துக்குமே சரி, அவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் சேர்ந்தே அனுபவிக்கிறாங்க, புது புது இடத்த போய் பார்த்தாலும் வந்து சேர்ந்தே போய் பார்க்குறாங்க.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
மாங்காய் திருடினாலும் சேர்ந்தே மாங்காய் திருடுறாங்க, மாட்டினாலும் சேர்ந்தே மாட்டிக்கிட்டு திட்டு வாங்கின்னு.
<laughs> ஆ. ம்.
ஃபாதர் நான்லாம் வந்து எப்படின்னா ஏறக்குறைய ஒரு 3-4 கிலோமீட்டர் ஓடிடுவோம்.
ம்.
நான் மட்டும்தான், நான் அப்போ சேர்ந்து இருந்த பசங்க மாங்காய் திருடிட்டு பின்னாடி எங்களை துரத்திட்டு வந்தார் ஒரு தாத்தா.
<laughs> ம். ம். ஓ!
எவ்வளோ தூரம் துரத்தி 3 கிலோமீட்டர் துரத்திட்டு.
ஆ. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் மாங்கான்னா என்னான்னே தெரிய மாட்டேங்குது.
இந்த பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடுவாங்க தெரியுமா, அன்னைக்கு தான் ஃபாதர் ஓடணும்.
ஆமா. அப்படிதான் ஓடி இருக்கிறீங்க. காலர் இருக்காங்க.
சரிங்க ஃபாதர். அடுத்த காலர் யாருன்னு பார்த்தலாம். வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், நான் செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேலக்கோட்டையில இருந்து பேசுறேன், சூசைபுர பங்கு.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் ராபி, செங்கல்பட்டு மறை மாவட்டம் மேலக்கோட்டையில இருந்து சூசைபுர பங்குல இருந்து பேசுறேன்.
ஆ. அண்ணா வணக்கங்கண்ணா. மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பாக்குறேன்
சொல்லுங்க சொல்லுங்க உங்களுடைய அனுபவத்தை.
பாக்குறேன்.
நீங்கள் டிவியை பார்த்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறோம். கொஞ்சம் அதை விட்டுட்டு இப்படி கொஞ்சம் தனியாக வந்து பேசுங்க.
சொல்லுங்க. சரி, சொல்லுங்க ஃபாதர்.
இப்போ ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
ஃபாதர் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப
விவேக், இடையில எங்க திடீர்னு காணாம போயிட்டீங்க?
<laughs>
ஒரு டெம்பரரி பிரேக்.
ஃபாதர் நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கிறோம். சொல்லுங்கள், உங்களுடைய பள்ளி கால நட்பு பற்றி பகிர்ந்துக்கங்க.
அவங்க ஃபாதர் ஃபாதர், என்னுடைய பள்ளி பருவத்துல வந்து 1ஆம் கிளாஸ்ல இருந்து 3ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும்
ம்.
டேவிட்னு ஒரு பையன், டேவிட்னு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம். ம்.
அவர் வந்து ஆக்சுவலா வந்து எங்க ஊர் வந்து நான் பிறந்தது வந்து கேரளா மூணாறுல பிறந்தேன்.
ஓ! ரொம்ப அழகான ஏரியா.
அப்ப அங்க வந்து ஆமா, அங்க ஹாஸ்டல் தான் எங்களுக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்ல தான் கொண்டு விட்டுருவாங்க.
ம். ஓகே.
அப்ப அந்த டேவிட் என்ற ஒரு தம்பி ஆதிவாசி,
ம்.
அவர் வந்து நாங்க எல்லாம் ஒன்று போலதான் லைனா படுத்திருப்போம்.
ம்.
அந்த நண்பர் எப்படின்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தா அந்த தேனும் தினைமாவுன்னு சொல்லிடுவாங்க.
ஓ!
அது கொண்டாந்து கொடுத்து எங்களுக்கு ஷேர் பண்ணிக்குவான்.
ம்.
அதே நேரத்துல எனக்கு ஒரு வழி அப்படின்னா நைட் தூங்க மாட்டான் ஃபாதர் அவன்.
ஓ! ம்.
ஏன்னா அப்பா அம்மா மாசத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்ப்பாங்க கவர்மெண்ட்ல.
ம்.
ஒரு அவன் நைட்டெல்லாம் தலைவலினா அந்த தண்ணி துணி போட்டு சிஸ்டர் போய் எழுப்புவான்.
ம்.
சிஸ்டர் கவர்மெண்ட் தான். அந்த டேவிட்ட என்ன பண்ணிட்டான், ஒரு சைட்ல 8th படிக்கும் போது எதிர்பாராத ஒரு இறந்துட்டான்.
ம். ம்.
எங்க எல்லாரும் ஆத்துல குளிக்க போவோம், துணி துவைக்க தான் போவோம் ஆத்துல.
ம்.
அவனுக்கு கொஞ்சம் நீச்சல் தெரியும், அந்த ஊரு வில்லேஜ்ல இருந்த பையன்.
ஓ! ம்.
அது என்ன ஆகி போச்சுன்னா எதிர்பார்த்த பாறை வலிக்கு விட்டு
அப்பா! ஆ.
அந்த மண்டை அடிப்படையை கண்ணாலே பார்த்து இன்னைக்கு வரைக்கும் ஃபாதர் என்னால மறக்க முடியல அது ஒரு நண்பனை பற்றி.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு என் வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கவே இல்லை இது வரைக்கும். எனக்கு 51 வயசு ஆயிடுச்சு.
ம். சரிதான். ஆ.
அதனால வந்து அந்த நண்பன் கொடுத்த அந்த தேனும் தினமாவும் கூட உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு வந்து கொடுத்தது இன்னைக்கும் அவனை அது ஸ்வீட் நினைச்சோம்னா அந்த ஸ்வீட் நாக்குள்ளேயே இருக்கும் ஃபாதர்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நண்பர் கிடைக்காது.
சரிதான்.
எனக்கு துணி துவைச்சு கொடுப்பான் ஃபாதர் அவர், அந்த நண்பர் ஒரு ஷேரிங்ஸு.
சரிதான். ம்.
அதே மாதிரி பூசைக்கு ஆல்டர் பாய்ஸ்ல என்னோட வந்து ஆல்டர் பாய்ஸ் வேலை செய்வோம்.
ம். ம்.
அதே மாதிரி அப்ப எல்லாம் ஓசின்னு சொல்லுவாங்க, அந்த அப்பம் ரெடி பண்றது அங்கே கேரளாவில்.
ஆமா. ஆமா. ஆ.
அதை வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். சிஸ்டர் கூட போயிட்டு அந்த ஓசி ரெடி பண்ணிட்டு அந்த மிச்ச சிஸ்டர்லாம் இருந்தால் ஷேர் பண்ணிக்குவோம்.
ம்.
அப்படி இருந்த ஒரு நண்பர் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கிடைக்கல ஃபாதர். அது மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி ஃபாதர்.
ம். ரொம்ப உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சியா பகிர்ந்துக்கிட்டீங்க. நண்பன் உங்களோடு பகிர்ந்து கொண்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது.
ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர்.
தொடர்ந்து அந்த நண்பருக்காக ஜெபிப்போம். அவர் குடும்பத்துக்காக ஜெபிப்போம்.
அதுதான்.
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரி, நன்றி ஃபாதர்.
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதே மாதிரி இந்த
ம்.
ஏதோ சொல்ல வந்தார், இணைப்பு துண்டித்துக்கிட்டாங்க, இல்லை கட் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இழப்பு ஈடுகட்ட முடியாத ஒன்று.
ஆ. இல்ல, இந்த நண்பர் பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்.
நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பங்கள்ல கூட தம்பிக்கு குடு, அக்காவுக்கு குடு, அண்ணனுக்கு குடு அப்படிங்கும்போது, சில நேரத்தில நம்முடைய கை பெருசா நீளாது.
ம்.
ஏன்னா நானும் யோசிச்சு பார்க்குறேன். பட்டாணியெல்லாம் எண்ணி கூட தம்பியோட பகிர்ந்து கொண்ட காலங்கள்லாம் இருக்குது.
ஒரு ஈவெண்ட் இந்த இடத்துல சொல்லலாமா? எங்கள் அண்ணன், எங்கள் ஆயா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க மலாட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. மலாட்டைனா வேர்க்கடலை எடுத்துகிட்டு வந்தாங்க, கையில் கொஞ்சம் அவிச்சு அதை வந்து எல்லோருக்கும் வச்சு காமனாக சாப்பிட்ருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து அண்ணன் எடுத்து சாப்பிட்ருந்துச்சு எங்கள் அண்ணன்.
ம்.
அது நான் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன பையன் எனக்கு தெரியாது. அப்போ வந்து ஆயா சொல்கிறாங்க, அப்பா தம்பிக்கு ரெண்டு கொடுப்பா அப்படின்னு உடனே கரெக்டாக உரித்து ரெண்டே ரெண்டு பையன்
ஆமா.
அண்ணன். இப்போ நினச்சி பார்த்தா அது வேறு மாதிரி இருக்கு.
ஆமா. அது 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 அதுதான் குழந்தைங்க மனசுல அப்படி இருப்போம். ஆனா நட்புன்னு வரும்பொழுது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா அவன சாப்பிட வச்சு பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது தான். நண்பர்களோட போவோம். நீங்க சொல்றாப்புல மாங்காயோ, இல்ல ஏதோ ஒண்ணு கிடைக்கும்போது, அத ஒருத்தர் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. எல்லாரும் சாப்பிடுறது.
அதான் ஃபாதர், தலை தெறிக்க ஓடணும் பாருங்க.
ஆமா. ம்.
தலை தெறிக்க ஓடினதை சொல்லவே விட மாட்டாங்க போல.
<laughs>
அடுத்த காலர் ரெடி ஆகிட்டாங்க, பேசலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்
நான் வந்து குளித்துறை, வணக்கம், குளித்துறை மறை மாவட்டத்துல இருந்து செம்பல் பங்கு அந்தோனியார் சர்ச்சில் சர்ச்சு பங்குல உள்ள வந்து அனிதா பேசுறேன்.
ம். ம்.
அனிதா அம்மா, வணக்கம். ஃபாதர்கிட்ட பேசுங்க.
வணக்கம்.
அம்மா எப்படி இருக்கிறீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா? வினோத் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
வத்திக்கான் பார்ட் டைம்ல உங்களை வந்து அடிக்கடி பார்ப்போம். முன்னாடி கடவுள் வணக்கத்துல வருவீங்க, இப்ப அப்பப்ப வர்றீங்க.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாம்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
சரி.
ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அம்மா ரொம்ப நன்றி, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம் ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கிறோம். மாதா டிவி பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை போன்றவர்கள் தான் மாதா டிவிக்கு பயங்கரமாக உயிர் கொடுத்துட்ருக்குறீங்க. சொல்லுங்கம்மா, உங்களுடைய பள்ளி கால.
நீங்க உங்க வார்த்தைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு ஃபாதர். நான் எவ்வளவு நாளா பேசணும் பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு லைன் கிடைக்கவே இல்லை.
ம். ம்.
இன்னைக்கு கிடைச்சு ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. உங்களுடைய பள்ளி கால நட்பு பற்றி பகிர்ந்துக்கங்க.
பள்ளிக்கால நட்புன்னு சொன்னா ஃபாதர், நான் 6ஆம் கிளாஸ்ல தான் படிச்சிருக்கேன்.
ம்.
அப்படின்னா வந்து ஆரம்ப காலம் வந்து வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு அரசு பள்ளியில, அதுக்கு பிறகு வந்து ஆசாரி பள்ளத்துல ஒரு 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 வருஷம் 6ஆம் கிளாஸ் அங்க படிச்சேன்.
ம். ம்.
அப்ப அங்க வந்து எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தது என்னோட டீச்சர் ஜெசிந்தானி ஒரு டீச்சர்,
ஓ! ம்.
மேல்நிலை பள்ளியில படிச்சேன்.
ம்.
அதுதான் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி. அவங்க வந்து வாசல்ல இருந்து கிளாஸ் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேக் எனக்கு தருவாங்க.
ம்.
எல்லாரும் என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஐயோ டீச்சருக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்பவும் அந்த டீச்சர் ரொம்ப ரொம்ப வயசாயிட்டாங்க.
ம்.
வயசாகி பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஞாபகம் தான் வரும்.
ம்.
இங்கிலீஷ் வார்த்தைகள் எல்லாம் வராது. ஆனா அவங்க வந்து நல்லா சொல்லி தந்து நல்லா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து இப்பவும் மறக்க முடியாத ஒரு நல்ல ஒரு அது மறக்க முடியாது.
ம். ம்.
சில பிள்ளைங்க எல்லாம் எல்லாரும் நல்ல பாசமா இருப்போம், அதெல்லாம் மறந்து போச்சு ஃபாதர்.
ம். ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் மாணவிக்கும் இடையேயான அந்த உறவு பல நேரங்களில் ஒரு நல்ல நட்பாக தொடர்ந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய ஆசிரியருக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை நிறைய ஆசீர்வதிக்கட்டுமா. அம்மா அதான் இப்போ இவங்க சொன்னாப்புல ஒரு ஆசிரியர் அந்த மாணவர் அந்த நட்பு ரொம்ப அழகானது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது வாசுகின்னு ஒரு ஆசிரியை,
ம் ம்
அந்த ஆசிரியைகிட்ட வந்து அவங்க வந்து ஒரு இந்து மத சகோதரி. அவங்க வீட்டில் பாதுஷா செஞ்சுருந்தாங்க. பாதுஷா செஞ்சோன்னா நான் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு பாதுஷா கொடுத்தாங்க. எங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஒரு 3-4 பேர் போயிருந்தோம். கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே மேலே அந்த பாகு தானே இருக்கும், வாயில் வச்சோன்னா ரொம்ப இனிப்பு.
ம்
எனக்கு அந்த சுவை வந்து அவ்வளோ விருப்பமுடையதாக இல்லை. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பேப்பரை கிழிச்சி நோட் புக்கில் கிழிச்சி அதை அப்படியே மடித்து வைக்கிறேன். உடனே ஏன் சாப்பிட்லையா, நல்லா இல்லையா அப்படின்றாங்க.
ம்
இல்லை மிஸ், என் தம்பிக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டேன். உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மற்ற பசங்கள்லாம் போக சொல்லிவிட்டு என்னை போனோன்னே என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு, ஒரு 10 ஸ்வீட் இருக்கும், அப்படியே ஒரு பேக்கில் போட்டு வீட்டில் போய் கொடு அப்படின்னாங்க. இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு ஆசிரியை மாணவர் இந்த அந்த உறவு வந்து பல நேரங்களில் ஒரு அழகான நட்பாக நம்ம கடைசி வரலும் இருக்குது. இன்னமும் அந்த ஆசிரியை வந்து எனக்கு பல நேரங்களில் நிறைய நிகழ்வுகளை நினைவூட்டி கொண்டே இருப்பாங்க, மறக்க முடியாது.
Super father. இணைப்பில் ஒரு நபர் இருக்காங்க, அவங்க யாருன்னு
ம்.
ஹலோ
பேசிடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் வந்து தொலைக்காட்சியை பார்த்துட்டு பேசுகிறீங்க அப்படின்னா தொலைக்காட்சி ஒலி அளவு குறைச்சிருங்க, இல்லைன்னா தொலைக்காட்சி விட்டு தூரம் வந்து பேசுங்க.
brother, Vaniyambadi. Vaniyambadi. வாணியம்பாடிங்க பிரதர். ஹலோ.
நீங்கள் தொலைக்காட்சி ஒலி அளவை நிறுத்துறீங்க, இல்லைன்னா தூரம் வந்து பேசுங்க. இடையே வந்து வெளியே வந்து பேசுனீங்கன்னா சரியாக இருக்கும்.
சரிங்க சரிங்க.
இப்போ சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நமஸ்காரம் பிரதர்.
வணக்கம்,
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் பிரதர்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கிறிஸ்துராஜ்.
ஃபாதர் இருக்காங்க, ஃபாதர்கிட்ட பேசுங்க.
ஃபாதர் சோத்திரம் ஃபாதர்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன் ஃபாதர்.
மாதா மாதா டிவி பார்க்குறீங்களா?
டெய்லி பார்க்குறேன் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய பள்ளிக்கால நட்பு பற்றி, நண்பர்கள் பற்றி பகிர்ந்துக்கங்க.
சின்ன வயசு இதுதாங்க ஃபாதர்.
ம். ஆமாம்.
ஆமாம் ஃபாதர், சின்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடம் போகும்போது ஆற்றுல விளாட்றது,
ஓ! <laughs> ம்.
அந்த தண்ணிங்களில் ஃப்ரெண்டுங்க கூட வந்து பகிர்ந்து சாப்பிட்றது,
ம். ம்.
வாத்தியாருங்க கூட வந்து நல்லா பழக்கமாக வச்சுருந்து அவங்க கூட வந்து நல்லா இது பண்ணிக்கிறது ஃபாதர்.
ம். ம்.
ஃபாதர்.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு நட்பு அப்படிங்கிறதே வந்து என்ன அப்படின்னா, பகிர்ந்து உண்ணுதல், மகிழ்ச்சியில் பங்கு பெறுதல், நல்ல விஷயங்கள கற்றுக்கொண்டு நம்முடைய வளர்ச்சியை நோக்கி போறது.
ஃபாதர். சரிங்க ஆமாம் ஃபாதர்.
இன்றைக்கி நம்ம ஒன்றுமே இல்லாமல் சில நேரங்களில் நிறைய பார்க்குறோம், நிறைய தவறான பழக்கங்களை கற்றுக்கொள்கிறோம்.
சரிங்க. ஆமாம் ஃபாதர். ஆமாம்.
அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல நட்பு வந்து அதனால தான் சொன்னாங்க, உன்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு.
சரிங்க.
அதனால் ஒரு நல்ல நட்பு வந்து நமக்கு வாழ்க்கையை சொல்லித்தரும், கற்றுத்தரும். ஒரு நல்ல நட்பு வந்து நம்மை தாங்கி பிடிக்கும், உயர்த்தி பிடிக்கும்.
சரிங்க.
அப்படி நீங்கள் வாழ்ந்திருக்கிறீங்க.
சரிங்க ஃபாதர்.
ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
ரொம்ப நன்றி.
சரிங்க.
God bless you.
வாணியம்பாடியிலேருந்து பேசியிருக்காங்க. சொன்னீங்க, சின்ன வயசில் இருக்கிற நட்பு அது வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம்.
ஆமாம்.
எப்போ வந்து அந்த ஷேரிங் வந்து இல்லாமல் போகுது அப்படின்னாக்கா, தனி ஒரு நபராக வீட்டில் யாராவது வளர்கிறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஷேரிங் இல்லாமல் இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து கிராமத்தில் எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று கிடந்துச்சுன்னா அது நட்பு அப்படின்னு வந்துச்சுனாக்கா இது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒழிச்சு வைக்கிற அந்த ஒரு பண்பு இல்லாமல்
இல்லை, ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொன்னீங்க. கிராமத்தில் அந்த நட்பு எப்படி இருக்குன்னா, பக்கத்து வீட்டில் நம்ம வந்து சண்டை போட்டிருப்பாங்க, பேசிக்கவே மாட்டாங்க. ஆனால் வயலில் மன்னிக்கணும், வாசலில் நெல் காய வச்சுருப்பாங்க. மழை வருது அப்படின்னா ஊரே வந்து ஒன்று சேர்ந்து நின்று அந்த நெல்லை குமிச்சு அந்த மூட்டையில் போட்டு அனுப்பி வைப்பாங்க.
ஊரு பூரா
அதனால் நட்பு அப்படிங்கிறது அப்படிப்பட்டது தான். அங்கே வந்து நீ அப்படி பேசுன இப்படி பேசுங்கிறதெல்லாம் கடந்து வேறொரு மாதிரியான ஒரு வாழ்வியலுக்கு இட்டு செல்லும்.
கண்டிப்பாக ஃபாதர், நாம் தொடர்ந்து பேசலாம்.
ம்.
இப்போ இணைப்பில் இருக்க நபர் யாருன்னு கேட்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் சார், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் ராபர்ட் வின்சென்ட் பேசுறேன், புளியம்பட்டி கிராமத்திலிருந்து.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
Robert Vincent.
Robert Vincent. சொல்லுங்க ஐயா, ஃபாதர்கிட்ட பேசுங்க, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துங்க.
ஆமாங்க ஃபாதர். வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய பள்ளிக்கால நட்பு பற்றி, நண்பர்கள் பற்றி பகிர்ந்துக்கங்க.
பள்ளி இப்போ காலங்கும் போது எங்க சித்தப்பா பையன் எனக்கு அண்ணன் ஆகுது, அவரு சேவியர் ஜான்.
ம் ம் ம்
அவரு வந்து என்னை சைக்கிளில் கூட்டிட்டு போவார்.
ம் ம்
பின்னாடி உட்காந்துட்டு எனக்கு சைக்கிளில் போகணும்னா ரொம்ப ஆசை.
ம்
இப்போ இது வரைக்கும் அவங்க அவங்க கிட்ட காசு இருக்கும், 4 அணா 50 பைசா இருக்கும், அவங்க கொண்டு வருவாங்க.
ம்
அப்போ அந்த இன்டர்வல் டைம்ல வந்து எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. எங்ககிட்ட காசு இருக்காது, எங்க அம்மா அப்பா இல்லை, அம்மா வந்து எங்களை வளர்த்துச்சு.
ம் ம் ம்
அதனால வந்து அந்த அண்ணன் வந்து ஜானுன்னு தான் கூப்பிடுவோம், அண்ணான்னு கூப்பிட மாட்டான்,
ம்
ஜானுன்னு தான் கூப்பிடுவோம்.
ம்.
என்னை நல்லா பார்த்துக்கும் சின்ன வயசுல.
ஓ! ம் ம்
ஸ்கூலுக்கு போகும்போதும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போதும் நல்லா என்னைய பார்த்துக்கும். அதை இன்னும் மறக்க முடியாது.
ம் ம் ம். இப்போ என்ன பண்ணுறாங்க?
இப்போ சென்ட்ரிங் கான்ட்ராக்டா இருக்காருங்க, ஜேஜே சொல்லி திண்டுக்கல் மாவட்டத்துல வேளாம்பட்டிங்கிற ஊர்ல
ஓகே. ம் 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 ம். ஓ! சரிங்க சரிங்க.
ஒரு 60 பேர் வேலை செய்யறாங்க அவருக்கு கீழே.
ஓ! ம் ம் ம்.
எல்லாத்துக்கும் உதவுவார், நல்ல மனசு அவருக்கு.
ம் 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 ம்.
அவங்க வந்து கஷ்டம் யார் பட்டாலும் சரி உடனே அதை எதிர்பார்க்காம உதவி செஞ்சிருவாரு.
சரிதான் சரிதான்.
அப்படி எனக்கு ஒரு நல்ல அண்ணன். எனக்கு இப்பவும் தொடர்புல இருக்கோம் நாங்க.
ஓ!
இங்க பல்லடத்துல.
நல்லது. நல்ல விஷயம். இல்ல என்ன அப்படின்னா, நீங்க அந்த பள்ளி கால நேரங்கள்ல உங்கள சைக்கிள்ல சுமந்து சென்ற அந்த உறவ, அந்த சகோதரத்துவத்த இப்ப நம்ம மாதா தொலைக்காட்சி நேயர்கள்ட்ட உண்மையிலே பகிர்ந்து கொள்ளும்போது, அது இன்னும் அழகா மாறுது.
ஆமா ஆமா
உங்களுடைய அந்த நட்பு பாராட்டத்தக்கது.
ஆமா
அதை விட நீங்க அவர் சுமந்து சென்றதெல்லாம் நினச்சி பார்க்கறது, அவர் பகிர்ந்து கொண்டதை எல்லாம் இன்னமும் மனம் விட்டு சொல்கிறது, உண்மையிலே இது கடவுளுக்கே நன்றி செலுத்துகிற ஒரு நல்ல ஒரு உணர்வாக தான் நான் பார்க்குறேன்.
ஆமா ஆமா ம்.
அதனால் கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய அந்த சகோதரரையும் அந்த சகோதர நட்பையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறோம்.
ஆ
நாங்களும் ஜெபிக்கிறோம். God bless you.
ஆ ஹலோ
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ம்.
நன்றிங்க, நன்றிங்க. ஏதோ சொன்ன வந்தாங்க, இணைப்பு துண்டிப்பு ஆயிடுச்சு.
ம்.
அவர் சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து, இந்த கிராமத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஃபாதர், அதுவும் சின்ன வயசில் வந்து இந்த பொறுப்புகள் வந்து வந்து எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கப்படும், எடுக்கப்படும்.
ஆமா.
எஸ்பெஷலி இந்த ஸ்கூலுக்கு போகிற வர்றதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஆனால் நண்பனுக்கு காசு இருக்காது, அவன் நடந்து தான் போகணும்.
ம்.
ஆனால் இவன்ட்டு 50 காசு தான் போகணும் பஸ்ஸு, 7 கிலோமீட்டர் போனால் 50 காசு அவருக்கு இருக்காது.
ம்.
1 ரூபா வச்சுருந்தாங்க, அப்படியே போட்டு டிக்கெட் போட்டு போயிட வேண்டியதான்.
போட்டு போட்டு போயிடுறது.
அதுவும் இல்லாமல் பெரிய மனுஷங்க துணை எல்லாம் தேவையில்லை.
ம்.
1வது 2வது தான் படிப்போம். பெரிய அண்ணனுங்க அவங்க இருப்பாங்க.
ம். ஆமா.
பெரிய அண்ணனுங்கன்னா எத்தனாவது, 2வது படிக்கிற பெரிய அண்ணன், 3வது படிக்கிறவன் பெரிய அண்ணன், பெரிய அக்கா 3வது படிக்கும், அப்படி அவங்க துணையில் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடும்.
ம். <laughs> ம். ம். இந்த சைக்கிள்ல சுமந்து செல்றது, அதெல்லாம் ரொம்ப அழகான விஷயம்ல. ம். காலர் ரெடியா இருக்காங்க.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ஆ.
இணைப்பில் இருப்பவர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
அதான் நான் திருச்சி மறை மாவட்டம் ஆவூர் பங்குலேருந்து சேவியர் பேசுகிறேன்.
ஆ வணக்கம், வணக்கங்க.
சேவியர் ஐயா வணக்கம். ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
வணக்கங்கண்ணா. எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவி பார்க்குறீங்களா?
நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள்
காலையில் இந்த காலை வணக்கம் நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவர் கல்பனா ஜோ இப்போ பேசுவாங்கல்ல, அதில் தொடங்கி அது எல்லாமே நான் பார்ப்பேன்.
ஆமா. ஆ. ரொம்ப நன்றி. உங்களுடைய
மாலையில் வந்து இந்த இரவு நேரம் இந்த டாக் பேசுவாங்க,
ஆ.
அதை நம்ம கேட்டுப்படுத்தேன்.
சரிதான், சரிதான். உங்களுடைய பள்ளி கால நட்பு பற்றி பகிர்ந்துக்கங்க.
அதான் நான் வந்து எனக்கு ஒரு ஆறுமுகம்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்புல,
ம்
ம்.
சின்ன பிள்ளையில ஒரு நாங்கள் ஒன்றாவதுலேருந்து ஒன்றா படித்தவங்க. அதுக்கு பிறகு இப்போ எனக்கு வந்து வயசு 60 ஆகுது, அவருக்கும் 60 ஆகுது.
ம். ம். ம்.
அவர் திருச்சியில் இப்போ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அந்த மாதிரி பெரிய லெவலில் போயிட்டாப்புல.
ஓகே. ம்.
நானும் கொஞ்சம் ஒரு சின்னதாக இருந்தாலும் கூட இந்த நட்பு வந்து எங்களுடைய இன்னமும் இருக்குது.
ஓ! நல்ல விஷயம். ம்.
அவரோட திருமணத்துக்கு, அவங்க பையன் திருமணத்துக்கு அவங்களாம் பெரிய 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 அதிகாரிகள், பெரிய ஆஃபீஸ் இது மினிஸ்டர்ஸ்லாம் வந்த கல்யாணத்துக்கு என்னை பத்திரிக்கை வச்சு வர சொல்லி கொஞ்சம் லேட்டாக வர சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதான் வேடிக்கை என்னன்னா, கொஞ்சம் லேட்டாக வா நீ அப்படின்னு சொல்லி, ஏன்னா உன்னை நான் தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு கொஞ்சம் லேட்டாக, அதே மாதிரி நானும் லேட்டாக போனேன்.
ம். ம்.
போயிட்டு 2 மணிக்கு மேலே அவங்க ஒய்ஃபெல்லாம் கூப்பிட்டு அவங்க மணப்பெண்ணு எல்லாம் கூப்பிட்டு எங்கள் பள்ளி தோழன் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சு
ம்.
சிறப்பாக விருந்து மாதிரி விருந்தெல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அதிலெல்லாம் கூப்பிட்டு என்னை உட்கார வச்சு இவ்வளவுலாம் நீ சாப்பிடணும், நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கூடவே வந்து சாப்பிட்டுட்டு
ம். ம்.
என்னை அனுப்பி வச்சதும் இல்லாமல் இன்ன வரைக்கும் நாங்கள் அந்த நட்புலேயே இருக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப ஆ, ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆனால் சீரியஸ் அவர் சொல்லுவா.
மதங்களை கடந்து, அ அ நம்மளோட பணத்தை கடந்து, அப்படி வாழ்வது தானே நட்பு.
ஆமாம் ஆமாம்
அப்படி வாழ்வது தானே நட்பு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா. ஆ.
அது மாதிரி எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நல்ல நண்பர்களை வச்சு அந்த சில காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ! ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
வின்சென்ட் தேபால் சபையில் தலைவராக இருக்கேன் எங்கள் ஊரில்.
ம். ஓ! நல்லது. ம்.
மாதிரி எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஆந்திராவில் அந்த ஸ்டேட் சபையில் பிரதராக இருக்காரு, மினிஸ்டராக இருக்காங்க.
ஓ! நல்லது. ம், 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 ம்.
அவரும் நல்லா இன்ன வரைக்கும் நல்ல நட்பில் வந்துக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம்.
ம். ரொம்ப
சில இந்த மாதிரி நட்புகள் எனக்கு என்னை உயிரோட்டமாக வச்சுக்கிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். நாங்கள் கொஞ்சம்
கண்டிப்பா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தாழ்ந்தா கொஞ்சம் இதாக இருந்தோம், புவராக இருந்தாலும் கூட அதெல்லாம் தெரியாமல் எங்களை வந்து பணம் பெருசு இல்லை, நட்பு தான் பெருசுங்கிறதுக்கு என்னுடைய பழைய பள்ளி தோழர்களாக நிறைய இருக்காங்க.
ம். ம்.
ஒரு 4-5 பேர் உண்மையான பணத்தை கடந்து, மதத்தை கடந்து, எல்லா விதமான உறவுகளையும் கடந்து அந்த நட்பு எங்களோட இன்னமும் இருக்கு பாருங்க.
ம். ம். ரொம்ப ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்கண்ணா. கடவுள் உங்களையும் உங்களது நட்பையும் நிறைவா ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப நன்றி.
சரிங்க.
நன்றிங்க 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 நன்றிங்க.
ரொம்ப நன்றி. ஆ. அ அ கண்டிப்பா. God bless you. God bless you.
கண்டிப்பாக.
ரொம்ப அழகா சொன்னாங்க. அதாவது இன்னைக்கு வந்து எனக்கு அது இல்ல, இது இல்ல, நான் இப்படிப்பட்டவன், அப்படிப்பட்டவன் அப்படிங்கிற மனநிலை வந்து மக்களுக்கு அதிகமாவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய நல்ல நட்பு, நல்ல நினைவுகள் நம்முடைய வாழ்க்கையை இன்னும் அழகா மாற்றும். அப்போ இங்கே என்ன தேவை அப்படின்னா, அதை நினைத்து பார்க்கணும்.
அது கண்டிப்பாக
எனக்கு நல்ல நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள், நல்ல நண்பர்களை கடவுள் தந்திருக்கிறார், அவர்களுடைய நினைவுகள், ஞாபகங்கள் இன்னும் என்னுடைய வாழ்க்கையை அழகாக்கிக்கிட்டே போவோம் அப்படிங்கிற ஒரு உணர்வே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். ஐயா இவனை ஏன்டா பார்த்தோம், இவங்களை ஏன் சந்தித்தோம் அப்படிங்கிறத கடந்து சந்தித்த நல்ல உணர்வுகளை பத்திரப்படுத்தி வாழ்க்கையில் அப்படியே அழைத்துட்டு போகிறது தான் மகிழ்ச்சி.
கண்டிப்பாக ஃபாதர். அதையும் தான் வந்து நம்முடைய அழைப்பாளர்கள் பார்த்தோம் அப்படின்னா பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னுடைய வாழ்க்கையை உயிரோட்டமாக வைத்திருப்பது இந்த நட்புகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சி வந்து ரொம்ப இனிமையானதாக அமைந்ததில் மிக்க சந்தோஷம் ஃபாதர்.
ம்.
உங்களுடைய வருகைக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் நாம் சந்திக்கலாம் இதே நிகழ்ச்சியில் ஃபாதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.